இந்த 3 தோஷங்களை வந்து ஃபவுண்டேஷனாக வச்சுண்டு இந்த diabetes வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. கஃபத்தில் வந்து டாக்ஸின்ஸ் வந்து சேரும்போது, இல்லை வந்து அதில் வந்து ஒரு கலப்பணம் நடக்கும்போது வரக்கூடிய ஆயுர்வேதத்தில் பிரமேகம் அப்படின்னா diabetes. ஸோ இந்த பிரமேகம் வந்து இந்த மாதிரி poongaatru நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் வந்து டாக்டர் ஸ்ரீகிருஷ்ணா, ஸ்ரீ ayurveda மருத்துவமனையிலேருந்து. diabetes உடைய மாசத்துல இன்னைக்கு ரெண்டாவது எபிசோடா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் diabetes உடைய டைப். ஆயுர்வேதத்துல டயபிட்டிஸை வந்து கிட்டத்தட்ட 20 விதமா பிரிச்சிருக்காங்க. ஆயுர்வேதத்துல தோஷங்கள் 3 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாதம், பித்தம், கபம். இந்த 3 தோஷங்களை வந்து ஃபவுண்டேஷனா வச்சுண்டு இந்த diabetes வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. வாதத்துல வந்து 4, பித்தத்துல வந்து 6, கஃபத்துல வந்து 10. ஸோ இப்படி வந்து பிரமேகம், ஆயுர்வேதத்துல பிரமேகம் அப்படின்னா diabetes. ஸோ இந்த பிரமேகம் வந்து இந்த மாதிரி 20 விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த 20 வகையில் முதல்ல வந்து கஃபஜ பிரமேகம், அதாவது வந்து 3 தோஷங்கள்ல கஃபம் வந்து வீஷியேட் ஆகும்போது, அதாவது வந்து கஃபத்துல வந்து டாக்ஸின்ஸ் வந்து சேரும்போது, இல்லை வந்து அதில் வந்து ஒரு கலப்பணம் நடக்கும்போது வரக்கூடிய 10 வகையான diabetes தான் இந்த நான் சொல்ல போகிற விஷயங்கள். ஸோ இந்த 10 வகைகளுடைய பேரை நான் வந்து உங்களுக்கு அறிமுகம் படுத்துறேன். இக்ஷுமேகம், சீதாமேகம், சனேஹி மேகம், உதகமேகம், சாந்திராமேகம், சிகதாமேகம், சௌத்ரமேகம், சீதமேகம், பிஷ்டாமேகம், ஷாரமேகம். ஸோ இந்த மாதிரி 10 வகையான கஃபம் சம்பந்தப்பட்ட பிரமேகங்கள், இதுக்கு சம்பந்தப்பட்ட சிம்டம்ஸ், இது எல்லாமே வந்து ஆயுர்வேதத்துல விவரமா சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது வந்து பித்த தோஷம் வந்து அதிகமான அளவுல உடல்ல சேர்றதுனால வரக்கூடிய பிரமேகங்கள். இது வந்து 6 வகையான பிரமேகம். க்ஷாரமேகம், காலமேகம், நீலமேகம், ரத்தமேகம், மஞ்சிஷ்டாமேகம், ஹரித்ராமேகம். இந்த மாதிரி 6 வகையான பிரமேகங்கள் பித்த தோஷம் உடல்ல அதிகமா இருக்கக்கூடியதுனால வரக்கூடிய ஒரு விஷயம். கடைசியா வாயு தோஷம் அதிகமா இருக்கும்போது வரக்கூடிய பிரமேகம் தான் இந்த சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 4 வாதஜ பிரமேகம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து மதுமேகம், வசாமேகம், மஜ்ஜாமேகம், ஹஸ்திமேகம், இந்த 4 வகைகள் ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 20 விதமான பிரமேகத்துல இந்த மதுமேகம் தான் இருக்கிறதுலயே கஷ்டமானது. அண்ட் அதை குறைக்கிறது தான் இருக்கிறதுலயே ரொம்ப டைம் எடுக்கக்கூடியது அப்படின்றது சாஸ்திரத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வாதஜம், பித்தஜம், கஃபஜம். இதுல கஃபஜம் பித்தஜம் அதிகபட்சம் முழுசா நம்ம கியூரே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வாதஜ பிரமேகம் கொஞ்சம் டைம் எடுக்கும், முயற்சி பண்ணி நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சில விஷயங்கள் முழுசா கியூரும் பண்ணலாம். ஆயுர்வேதத்துல பிரமேகத்தை குணப்படுத்துறதுக்கு என்னென்ன முறைகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது விவரமா அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.